ஒரு நாள் காலையில் வனத்துறை அதிகாரிகள் போகிறாங்க. சந்தனக்கட்டையை ஒரு பகுதியில் கட்டி, அதாவது வெட்டி பதுக்கி வச்சுருக்காங்க. அந்த பதுக்கி வச்ச சந்தனக்கட்டையை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ராஜகுமார் கடத்தப்பட்டிருந்த அந்த நேரத்தில் அந்த அமைப்பு உள்ளே இருந்தாங்க. அப்போ பொருளாதார ரீதியான சில உதவிகள் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இன்னும் என்ன, veerappan தேடுதல் வேட்டைங்கிற அந்த வேட்டையில் veerappan தொடர்புடைய ஆட்களை பற்றிய தரவுகள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு அவங்ககிட்ட இருந்து எந்த விதமான பொருளும் இல்லை, எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. பெரிய அளவில் பயிற்சி எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சும்மா அந்த ஏர்கன் மாதிரியான பயிற்சி துப்பாக்கி இருக்கு இல்லையா, அதை வச்சு பயிற்சி எடுக்கலாமே தவிர SLR 303 AK-47 மாதிரியான துப்பாக்கிகளை காட்டுக்குள்ள சுட்டு பயிற்சி எடுக்கிறதுக்கான சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரு தோட்டா வெடிக்கலாம். அந்த முதல் தோட்டா வெடிக்கும்போது காட்டுக்குள்ளே நான் அதை கேட்டிருக்கேன், நம்ம உட்கார்ந்த இடத்துலேருந்து வலது பக்கம் வெடித்த மாதிரி சத்தம் கேட்கும். இங்கே இருந்த பள்ளத்தில் ஏதோ ஒரு தோட்டா வெடித்த மாதிரி. அப்போ சேத்துக்குழி கோவிந்தன் கேட்டால், இல்லை அது இந்த பக்கம் வெடிச்சிருக்கும் பாரு.
ஓ, இந்த பக்கம் வெடிச்சா நமக்கு சத்தம் எப்படி கேட்கும்?
எதிரொலி, அந்த காடுகள் இருக்கிற மலையினுடைய அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் அது அப்படியே சுற்றி சுற்றி வரும்.
ஓகே.
எந்த பக்கம் இருந்து வருதுன்னு நம்மளால் சரியாக கணிக்க முடியாது. ஒரு துப்பாக்கி தோட்டாவோ அல்லது ஒரு வெடிகுண்டோ வெடிச்சுன்னா அந்த திசையை கண்டுபிடிக்கிறது சிரமம். தொடர்ந்து 2-3 வெடிச்சிருச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே.
அதனால் அந்த மாதிரி veerappan குழுவை சேர்ந்தவங்க வேட்டைக்காக ஒரு தோட்டா வெடிக்கிறது தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. எந்த நேரத்தில் வேணாலும் சொல்லலாம். தொடர்ந்து 2-3 தோட்டாவே வெடிக்க அனுமதிக்க மாட்டார். ஒரு இடம் எப்படி வர்றாங்க, எந்த இடத்துல பதுங்கணும், எந்த இடத்துல எதிரில் வைக்கணும், இது எல்லாமே நம்ம நகர்ப்புறத்தில் இருந்த மக்களுக்கு தெரியாது. ஏன்னா இப்போ நீங்கள் உட்காந்துட்டு இருக்க இடத்துக்கு பக்கத்தில் ஒரு வலது பக்கம் ஒரு 10 அடியில் ஒரு பாறை இருக்குது, பின்னால் ஒரு 15 அடியில் ஒரு பாறை இருக்குன்னா இந்த இடத்துலேருந்து சுடக்கூடாது அப்படிம்பாரு veerappan. சுட்டா ஆள் மேலே படாமல் அந்த தோட்டா பாறைக்கு போச்சுன்னா பாறையிலேருந்து திரும்பி வரும் நம்ம மேலே. veerappan வச்சிருந்த SLR நான் தாங்க பிரித்து ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அந்த அளவுக்கு அவங்க பயிற்சி உள்ள ஆள் இருக்காங்க. அப்போ veerappan தன்னிடம் இருந்த துப்பாக்கி கூட அதை எப்படி பிரித்து சர்வீஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இருந்திருக்காரு.
veerappan அவர்களுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
இல்லை, அவருக்கு தமிழ் தேசியம், திராவிட தேசியம், இந்திய தேசியம் அப்படிங்கிறத பற்றி பார்வை இல்லை, பெருசாக இல்லை. போலீஸ் நல்லவன் இல்லை, இராணுவம் நல்லவன் இல்லை, இவங்களெல்லாம் அடிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய பாலிசி. அதை தாண்டி வேற ஒன்றும் கிடையாது.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் Vettaiyan October 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சமீபத்துல தீர்ப்பு கிடைத்த வாச்சாத்தி கிராமம், அந்த கிராமத்திலையும் போய் veerappan அவர்களை தேடுறேன்னு சொல்லி தான் அங்க இருக்கக்கூடிய பெண்களை சீரழிச்சு, அங்க இருக்கக்கூடிய ஆண்களை அடிச்சு, நிறைய பேரை கொன்னு, நிறைய காவல்துறையினர் அதுக்கப்புறமா வனத்துறையினர் சேர்ந்து சேர்ந்து ஒரு அட்டூழியமா தான் பார்க்கப்படுதுல. அதுல உண்மையாவே வீரப்பனுக்கு சம்பந்தம் இருக்கா? அந்த மக்களுக்கு வீரப்பனை தெரியுமா?
இல்லை, வாச்சாத்திங்கிறது veerappan தேடுதல் வேட்டையில் STF இருந்த காலத்தில் இது நடந்தது. ஆனால் இதுக்கு அதுக்கு தொடர்பு இல்லை.
புரியுது.
வாச்சாத்திங்கிறது கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய மேற்கு பகுதியில் இருக்கிற ஒன்று. அதாவது தருமபுரி மாவட்டத்தினுடைய எல்லையில், ஈரோடு சேலம் மாவட்ட எல்லையில் இருக்குது. சேலம் மாவட்டத்துடைய கிழக்கு எல்லை வாச்சாத்தி, மேற்கு எல்லை தான் வீரப்பனுடைய எல்லை.
ஓகே.
அது இடையில வந்து ஒரு 100 கிலோமீட்டர் இருக்குது, தொடர்பே கிடையாது.
அதுக்கும் வீரப்பனுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா வீரப்பனை தேடி போறதா சொல்லி தான் அங்க அந்த அட்டூழியம் நடந்திருக்கு.
இல்லை, அதுவும் இல்லை.
ஆ.
வீரப்பனை தேடி போகிறதுக்கான ஒரு அதிரடிப்படை இருந்தில்ல, ஒரு ஜாயிண்ட் ஆப்ரேஷன் டீம் இருந்தில்ல, அந்த மாதிரி இதுக்கு ஒரு டீம் வருது.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஓகே.
அந்த டீம் வேற, இந்த டீம் வேற.
ம்.
அது பர்மனன்ட் டீம். வீரப்பனை தேடி போன எஸ்டிப்புங்கிறது நிரந்தரமாக இருந்த ஒரு அமைப்பு. இது தற்காலிகமாக ஒரு 3 நாளைக்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு அதே மாதிரி ஒரு 150 பேர் 200 பேர் இருந்த ஒரு டீம் வர்றாங்க.
ஓகே, ஓகே.
இந்த டீமில் இருந்தவங்களுக்கு அதுதான் சிக்கல்.
ம்.
பழங்குடி மக்களை பொறுத்த வரைக்கும், பழங்குடி அது நகரத்தில் இருக்கக்கூடிய, சென்னை நகரத்தில் இருக்கிற ஒரு இளைஞனுக்கும் ஒரு இளைஞிக்கும் இருக்கக்கூடிய திறமையில் ஒரு 30-40% தான் ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும்.
ம்.
இவங்க கேள்வி நீங்கள் எதை கேட்டிங்கனாலும் இவங்க பதில் சொல்கிறாங்கன்னா அவங்கள ஒரு 4 கேள்விக்கு தான் அவங்களால பதில் சொல்ல முடியும். அதை விட பழங்குடிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 கேள்வி அல்லது ஒரு கேள்விக்கு தான் பதில் சொல்ல முடியும். சில கேள்விகளுக்கு அவனுக்கு பதில் சொல்லவே தெரியாது. அந்த மாதிரி நபரை நீங்கள் விசாரிக்க போகும்போது எந்த அடிப்படையில் விசாரிக்கணும் அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் இவங்க போய் விசாரிக்கிறாங்க. போலீஸ் போய் அடிக்கிறாங்க. அவன் பதில் சொல்ல தெரியலையா, சொல்ல முடியலையா அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் அவனை சித்திரவதைக்குள்ளாக்குறாங்க. அதன் தொடர்பாக அங்கே நடந்த அந்த சிக்கல் தான். அதாவது ஒரு பழங்குடியை போய் நீங்கள் கேட்டிங்கன்னா உன் பேர் என்னடான்னா சொல்லுவான், உங்கள் அப்பா பேருனா சொல்லுவான், தாத்தா பேர் தெரியாது. இது உங்களுக்கு நம்ப முடியுமா? ஏன்னா இவங்களுடைய அப்பாவை பேர் சொல்லி வேறு யாராவது கூப்பிட்டதை இவன் கேட்டிருந்தான்னா அந்த பேர் ஞாபகம் இருக்கும். தாத்தா பேரை யாருமே சொல்லாதனால இவனுக்கு தெரியாது. இவனுடைய பூர்வீகம் என்ன, இவனுடைய வம்சம் என்ன, இவனுடைய வாழ்வியல் என்ன, எதையுமே அவன் தெரிஞ்சிருக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை போய் நீங்கள் என்ன விசாரணையில் விசாரித்து தெரிஞ்சிட முடியும்? அப்போ தெரியலன்னு சொன்னாவோ அல்லது பேசாமல் இருந்தானோ இவன் திமிரா நடந்துக்கிறான், பேச மாட்டேங்கிறான்னு இவங்க அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி புரிதல் இல்லாதனுடைய விளைவு தான்.
புரியுது, புரியுது. அப்ப வாச்சாத்திக்கும் வீரப்பனுக்கும் சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை. அங்கே நடந்த வன்முறைகள்ங்கிறது மிக கொடூரமான வன்முறை, மிக கொடூரமான வன்முறை. அந்த வன்முறையின் தொடர்ச்சியாக
ஏன்னா அங்கேயும் இதே மாதிரி ஒர்க் ஷாப் எல்லாம் அமைச்சு அங்க இருக்கக்கூடிய மக்களை சித்திரவதை பண்ணாங்கன்னு சொல்றாங்களே.
இல்லை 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 வாச்சாத்தியில் நடந்தது ஒரு நாள் நிகழ்வு.
ம்.
ஒரு நாள் காலையில் வனத்துறை அதிகாரிகள் போகிறாங்க. சந்தனக்கட்டையை ஒரு பகுதியில் கட்டி, அதாவது வெட்டி பதுக்கி வச்சுருக்காங்க. அந்த பதுக்கி வச்ச சந்தனக்கட்டையை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்த அந்த சந்தனக்கட்டை என்னுடைய வயலுக்கு பக்கத்தில், உங்களுடைய வயலுக்கு பக்கத்தில் இருக்குது. நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்கல்ல, இந்த சந்தனக்கட்டை உங்களுக்கு தெரியுமா, யார் கொண்டு வந்து வச்சாங்க அப்படின்ட்டு. எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க. எங்களுக்கு தெரியாது, இது வெளியூர் ஆளுக்கு தான் அந்த பகுதியில் தொடர்ந்து சந்தனக்கட்டை வெட்டிகிட்டு இருக்காங்க. எங்கள் ஊரை சேர்ந்த யாரும் இதுக்கு போகிறதில்ல. ஆனால் பக்கத்து ஊரில் இருக்கிற எல்லாமே இந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு காலையில் இந்த வழியாக ரோட்டில் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க, அவங்களா தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த சந்தனக்கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் உயர் அதிகாரிகள் சொல்லும்போது பக்கத்து காட்டுக்காரங்களை மீண்டும் விசாரிங்கிறாங்க. மீண்டும் விசாரிக்க வரும்போது எங்கள் தாத்தா காது கேட்காதவர், அவர் அங்கே இருக்கார். வனத்துறை அதிகாரிகள் கூப்பிட்டு, ஏ அவன் பேரன் தானே சிவசுப்பிரமணியன் அப்படின்னு கேட்குறாங்க. பதில் பேச மாட்டேங்கிறார். அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு. இவங்க அதிகாரிகள் forest officer, ranger, DFO, ACF எல்லாம் கூப்பிடும்போது மதிக்காத ஒருத்தர் போகிறார்ல, அவர் கூப்பிட்டு திரும்ப போய் பிடிக்கிறாங்க. பிடிச்சி கேட்குறாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. அடிச்சிடுறாங்க. அடித்தோடனே அந்த ஊரை சேர்ந்த 2-3 இளைஞர்கள் அந்த பக்கம் வர்றாங்க. அதில் ஏற்கனவே இந்த பகுதியில் பணியாற்றுன்னு ஒரு வனத்துறை ஊழியர் இருக்கார். அவர் கேட்குறாங்க, அவர் காது கேட்காதுன்னு உனக்கு தெரியும்ல, அவரை ஏக போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இந்த ஆளை அவங்க அடிச்சிடறாங்க. வனத்துறை அதிகாரிகளை ஒரு 2-3 பேர் அந்த இடத்துல இருக்காங்க. அந்த 3 பேரை கிராமத்து மக்கள் அடிச்சிடறாங்க. அந்த பெரியவரை அடித்தவனுடைய வலித்தம் தாங்க முடியாமல் அடிச்சிடறாங்க. இதன் தொடர்ச்சியாக அந்த ஊர்க்காரங்களை நம்ம அடக்கணும், அவனை பூரா கைது பண்ணணும் அப்படிங்கிற முடிவில் ஃபாரஸ்ட் டீம் ஒன்று போகுது. போகும்போது 2 குரூப்புக்கும் கைகலப்பு. ஏற்கனவே சொன்னேன்னா பழங்குடியினருக்கு முழுமையாக ஒரு அதிகாரி அடிக்கிறது தப்பு, அதிகாரி வந்தால் நம்ம இப்படி கை கட்டி தான் நிற்கணும் அப்படிங்கிறதுலாம் அவனுக்கு தெரியாது. தப்புன்னு தெரிஞ்சது தெரிஞ்சு அடித்தான். அடுத்து போகிறப்போ ஒரு சின்ன கைகலப்பு நடக்குது.
ம்.
இந்த கைகலப்பு நடந்தபோது இந்த வனத்துறை அதிகாரிக்கு லேசாக காயமாயிடுது. அந்த காயம்பட்டவரை அந்த ஊரில் இருக்கிற பெண்கள் தான் வண்டியை பிடிச்சி பக்கத்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஏன்னா பெண்கள் ஊருக்குள்ளே தான் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த வரப்போகிற அதிகாரிலாம் தெரியும், வெளியில் போன ஆண்களுக்கு தெரியல. திரும்ப இவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் ஒரு பெரிய டீமாக போகுது. போய் ஃபாரஸ்ட் ஆஃபீஸரையும் அடிச்சிட்டிங்களா, உங்களையெல்லாம் என்ன செய்கிறோம் பாருங்கள், உங்களுடைய வீடுகளில் வச்சுருந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து உடைக்கிறாங்க. பாம் ஆயில் கெரசின்லாம் வச்சுருக்காங்களா, அதை எடுத்து அரிசியில் ஊற்றுறாங்க. 1 லிட்டர் கெரசின் எடுத்து ஒரு சாக்கு ராகியில் ஊற்றிட்டு வந்தீங்கன்னா என்ன? இப்போ இந்த மாதிரி அது அது மனிதாபிமான எல்லா வேலைகளையும் அங்கே செஞ்சுறாங்க. இதெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு மீண்டும் ஃபோர்ஸ் போகுது, எல்லாத்தையும் அடிக்குது. ஆண்கள் பெண்களும் ஒரு 18 பேரை இது வேற கைதாயிடுறாங்க. மீதி எல்லாம் ஊரை விட்டு ஓடிடுறாங்க, மலைப்பகுதியின் வெவ்வேறு இடங்களுக்கு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த பகுதி அமைப்பாளருக்கு தகவல் தெரிஞ்சு கட்சிக்காரங்க எல்லாமே அங்கே போனதுக்கு பிறகு தான் முழுமையாக அந்த விஷயம் வெளியே தெரியுது.
புரியுது.
அவங்களும் போய் பார்த்துட்டு இது ரொம்ப கொடூரமாக நடந்திருக்கு, இதை முதலடியாக ஆவணப்படுத்தணும் அப்படின்ட்டு குமரன் அப்படின்ட்டு இப்போ சன் டிவியினுடைய ரிப்போர்ட்டராக இருக்கார். அவர் அப்போ அரூரில் ஃபோட்டோகிராஃபர். அவரை வர சொல்லி அங்கே நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறாங்க. என்னென்ன மாதிரியான சித்திரவதைகள்லாம் நடந்திருக்க இடங்கள்லாம் ஃபோட்டோகிராஃப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு தகவல் தெரிஞ்சு கொஞ்சம் பழங்குடிகளும் மலை இருந்தெல்லாம் கீழே இறங்கி வர்றாங்க. கீழே இறங்கி வர்றவங்கட்டெல்லாம் பேசுகிறாங்க. அவங்களெல்லாம் மறுபடியும் நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. நீதிமன்றத்துக்கு போனதுக்கு பிறகும் வனத்துறை மற்றும் காவல்துறை இவங்களுக்கு சரியான ஒத்துழைப்பு கொடுக்காமலே இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க. இது எல்லாமே வழக்குகளில் ஒவ்வொரு ஆவணமாக கொண்டு போயிட்டு அவங்களுடைய கடுமையான அந்த முயற்சியில் இப்போ அந்த பாதிக்கப்பட்ட அந்த 18 பெண்களுக்கும் இழப்பீடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் அடிப்படையில் அதிகாரிகள் இவங்களுக்கு இருக்கிற அந்த திமிரும் இவங்களுக்கு இருக்கிற அந்த ஆணவம் இதை அந்த மக்கள் மேலே செலுத்த பார்க்குறாங்க. அது புரியாத அந்த மக்கள் அதுக்கு ஒத்துழைக்காமல் வரும்போது அவங்க மேலே கண்மூடித்தனமான தாக்குதல்.
ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது பிற்காலத்துல veerappan அவர்களுக்கு தெரிய வந்தபோது எப்படி ரியாக்ட் பண்ணாங்க?
இல்லை, veerappan க்கு தெரியும், veerappan க்கு தெரியும்.
இல்ல அதை எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு கேக்குறேன்.
வாச்சாத்தி சம்பவம் அதே மாதிரி சின்னாம்பதிங்கிற இடத்துல பெண்கள் மீதான ஒரு பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து அவர் அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்துகிற அந்த காலகட்டங்கள் எல்லாமே இந்த மக்களுக்கெல்லாம் இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன் வச்சார்.
ம்.
முன் வச்சு தான் பேசிகிட்டு இருந்தார். அவருடைய பாணியில் என்ன சொல்லுவார்னா, இவன் எல்லாம் கோர்ட்டு கேஸு அதெல்லாம் போட்டு நடத்திக்கிட்டு அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை பூரா கொண்டு வந்து உன்னை எங்கே கை வச்சா, என்ன பண்ணா, எப்படி பண்ணா, எப்படி இருந்தது, இப்படியெல்லாம் கேட்டு அசிங்கப்படுத்துவானுங்க.
இது வக்கீல் கேஸ் உடைக்கிறா செய்வாங்க, அதெல்லாம் கேட்கக்கூடாது. எவன்லாம் குற்றம் சாட்டுக்குள்ளானா எல்லாத்தையும் சுட்டு கொண்டு வரணும். நானாக இருந்தால் அதான் செய்வேன். எனக்கு இந்த சின்னம்பதி இந்த வாச்சாத்தி பக்கத்தில் இல்லை, தூரமாக இருக்குது, இல்லைன்னா அங்கே வந்து எல்லாத்தையும் நான் போட்டு தள்ளிட்டு வந்துடுவேன் அப்படிம்பார். அந்தளவுக்கு அவர் உணர்ச்சி மேலங்கத்தான் இருந்தார்.
தமிழ்நாடு விடுதலை படை பத்தி பேசுனீங்க. சமீபத்துல நீங்க தோழர் தமிழரசனை பத்தின ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டிருந்தீங்க. தோழர் தமிழரசனுக்கும் இந்த பக்கம் veerappan அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருந்திருக்கு? இந்த ஆயுத குழுக்கள் பரிமாறி இவங்களுக்கு உதவி செய்தது மட்டும்தானா, இல்ல அதை தாண்டி வேற ஒரு உறவு இருந்திருக்கா இவங்களுக்கு?
உலகளாவில் இருக்கக்கூடிய ஆயுத குழு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குள்ள தொடர்பு இல்லைனாலும் ஒரு மயிரிழையிலையாவது ஒரு லிங்க் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கோங்க.
இவங்களுடைய ஆமாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், சைக்காலஜிக்கலான ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அந்த வகையில் வீரப்பனாக இருந்தாலும் சரி, வேட்டைக்காரனை பற்றி இன்னொரு வேட்டைக்காரனை சொன்னால் ஒரு ஈடுபாடு வரும், ஒரு பொறாமை வரும், அல்லது ரெண்டு பேரும் செஞ்சானா கட்டி பிடிச்சிக்குவாங்க. அந்த மாதிரி இந்த ஆயுத குழுக்களுக்குள்ள, இடதுசாரி ஆயுத குழுக்களில் அரசுக்கு எதிராக போராடுற இந்த குழுக்களுக்கு இடையில ஏதாவது ஒரு வகையிலான ஒரு சம்பந்தம் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் தமிழரசன் வாழ்ந்த காலம் என்பது 1987க்கு முன்னே. அந்த காலகட்டங்களில் veerappan காவல்துறைக்கு எதிரான தாக்குதல் எதுக்கும் வரல. குறிப்பாக சொல்ல போனால் செப்டம்பர் 1 தமிழரசன் அடித்துக் கொல்லப்படுறார் பொன்பரப்பியில் நடந்த நிகழ்வில். அதுக்கு 2 மாதத்துக்கு முன்னே தான் veerappan தமிழ்நாடு அதிகாரிகள் மேலே தாக்குதல் நடத்துகிறார்.
அவருடைய இறப்புக்கு பிறகா?
தமிழரசன் இறப்பதற்கு 2 மாதத்துக்கு முன்னாலேயே veerappan தமிழ்நாடு வனத்துறை மேலே தாக்குதல் நடத்தி ஒரு தேடப்படும் குற்றவாளியை உருவாயிடுறார்.
முன்னாடி. ம்.
அது நடந்த 2 மாதத்துக்குள்ளாகவே தமிழரசன் இறந்துறார். அதனால் இவங்க காலகட்டத்தில் 2 பேருக்குமான தொடர்பு இல்லை. ஆனால் பின்னாளில் தமிழரசன் அப்படிங்கிற அந்த நபரை பற்றி veerappan முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிறார். என்ன இந்த செவிவழி செய்தி, நான் போனால் சொல்லக்கூடிய செய்தி, சில நூல்கள் வந்திருக்கிற அந்த தகவல் மூலமாக தெரிஞ்சுக்கிறாரு. ஆனால் தமிழரசனுக்கு பிறகு அந்த குழு, தமிழ்நாடு விடுதலை படைங்கிற ஒரு டீம் அங்கே இருக்குது, அந்த படைக்கு யார் யாரெல்லாம் பொறுப்பில் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. 2000 1998 2000 இந்த காலகட்டங்களில் மதுரை பகுதியை சேர்ந்த முத்துக்குமார், அவர் தமிழ்நாடு மீட்பு படைன்னு ஒரு அமைப்பில் இருக்கார்.
ம்.
அவரும் தமிழ்நாடு விடுதலை படையும் ஒத்த கருத்தை உடையவர்கள். அதனால் அந்த 2 டீமும் சேர்ந்து veerappan போகுது.
ஓகே.
தமிழரசன் வாழ்ந்த காலத்துக்கும் veerappan அந்த அமைப்போடு தொடர்பு காலத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. தமிழரசனை பற்றி முழுமையாக அவருக்கு தெரியும், அந்த அளவு தான் தொடர்பை தவிர அவருக்கு பின்னால் இருந்த அமைப்பாளர்கள் அங்கே போகிறாங்க அவருடைய காலத்தில் தான்.
ஆனா பின்னால veerappan அவர்கள் வந்து தமிழ்நாடு விடுதலை படையில இருக்கக்கூடிய மற்ற அடுத்த கட்ட தலைவர்களுக்கு நிறைய உதவி செய்தாரு அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமாம், இல்லை, அது ராஜகுமார் கடத்தப்பட்டிருந்த அந்த நேரத்தில் அந்த அமைப்பு உள்ளே இருந்தாங்க. அப்போ பொருளாதார ரீதியான சில உதவிகள் செஞ்சுருப்பாங்க. ஆனால் உண்மை என்ன, veerappan தேடுதல் வேட்டைங்கிற அந்த வேட்டையில் veerappan தொடர்புடைய ஆட்களை பற்றிய தரவுகள் எல்லாமே தமிழ்நாடு போலீஸுக்கும் சரி, கர்நாடகா போலீஸுக்கும் சரி இன்றைக்கு தெரியாது. ஆனால் நாளைக்கு தெரியும். ஒரு நாள் அல்லது 2 நாளைக்கு பிறகு அந்த நடந்த எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாடு விடுதலை படைக்கும் தமிழ்நாடு மீட்பு படைக்கும் veerappan கொடுத்துருந்த உதவிகள் ஏதாவது இருந்திருந்ததுன்னா அந்த உதவி எல்லாத்தையும் போலீஸ் எடுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்ககிட்ட இருந்து எந்த விதமான பொருளும் இல்லை, எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க, எஸ்டிஎஃப் தூக்கிட்டாங்க.
இல்ல பொருளுதவின்னு கிடையாது. அவங்கள பாதுகாக்கிறது, அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கிறது, அந்த மாதிரி சொல்றேன்.
இல்லை, அதுவும் கூட சொல்ல போனால் அந்த 98 2000 காலகட்டங்களில் இவங்க சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள இருந்தப்போ அதிரடிப்படை நிறைய பக்கம் சுற்றிட்டு இருந்தாங்க. இவங்க போய் பெரிய அளவில் பயிற்சி எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சும்மா அந்த ஏர்கன் மாதிரியான பயிற்சி துப்பாக்கி இருக்கு இல்லையா, அதை வச்சு பயிற்சி எடுக்கலாமே தவிர SLR 303 AK-47 மாதிரியான துப்பாக்கிகளை காட்டுக்குள்ள சுட்டு பயிற்சி எடுக்கிறதுக்கான சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரு தோட்டா வெடிக்கலாம். அந்த முதல் தோட்டா வெடிக்கும்போது காட்டுக்குள்ளே நான் அதை கேட்டிருக்கேன், நம்ம உட்காந்துருக்க இடத்துலேருந்து வலது பக்கம் வெடிச்ச மாதிரி சத்தம் கேட்கும். இங்கே இருந்த பள்ளத்தில் ஏதோ ஒரு தோட்டா வெடிச்ச மாதிரி. அப்போ சேத்துக்குழி கோவிந்தன் கேட்டால், இல்லை அது இந்த பக்கம் வெடிச்சிருக்கும் பாரு.
ஓ! இந்த பக்கம் வெடிச்சா நமக்கு சத்தம் எப்படி கேட்கும்?
எதிரொலி, அந்த காடுகள் இருக்கிற மலையினுடைய அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் அது அப்படியே சுற்றி சுற்றி வரும்.
ஓகே.
எந்த பக்கம் இருந்து வருதுன்னு நம்மளால சரியாக கணிக்க முடியாது. அதில் veerappan கூட சமயத்தில் கோட்டை விட்டுருவார். அவர் பேச்சுவாக்கில் போயிட்டு இருப்பார், அவன் சத்தம் இங்கே தான் வந்ததும்பார். நான் சொன்ன திசைக்கு எதிரான திசையில் veerappan சொன்னுவார். நான் ஒரு திசையை சொல்லுவேன், அவர் ஒரு சொல்லுவார், கூட இருக்கிற சித்தன் ரங்கசாமி இவங்கெல்லாம் ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் சேத்துக்குழி கோவிந்தன் ஒரு திசையை சொல்லுவார். அந்த திசையில் தான் உண்மையாக வந்திருக்கும். அதை சரியாக கணிக்கக்கூடிய ஆள் சேத்துக்குழி. அப்போ அந்த மாதிரி நம்ம ஒரு துப்பாக்கி தோட்டாவோ அல்லது ஒரு வெடிகுண்டை வெடிச்சுன்னா அந்த திசையை கண்டுபிடிக்கிறது சிரமம். தொடர்ந்து 2-3 வெடிச்சிருச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே.
அதனால் அந்த மாதிரி veerappan குழுவை சேர்ந்தவங்க வேட்டைக்காக ஒரு தோட்டா வெடிக்கிறது தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க, எந்த நேரத்தில் வேணாலும் சொல்லலாம். தொடர்ந்து 2-3 தோட்டாவே வெடிக்க அனுமதிக்க மாட்டார். அப்படி இருந்த சூழலில் அந்த 98 2000 காலகட்டங்களில் தமிழ்நாடு விடுதலை படையோ தமிழ்நாடு மீட்பு படையோ பெரிய அளவில் காட்டுக்குள்ளே போய் பயிற்சி எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அடிப்படை பயிற்சி எடுத்திருப்பாங்க.
ம். ஓகே.
அடிப்படை பயிற்சி எடுத்திருப்பாங்க. அதாவது ஒரு இடம் எப்படி வர்றாங்க, எந்த இடத்துல பதுங்கணும், எந்த இடத்துல எதிரில் வைக்கணும், இது எல்லாமே நம்ம நகர்ப்புறத்தில் இருந்த மக்களுக்கு தெரியாது. ஏன்னா இப்போ நீங்கள் உட்காந்துட்டு இருக்க இடத்துக்கு பக்கத்தில் ஒரு வலது பக்கம் ஒரு 10 அடியில் ஒரு பாறை இருக்குது, பின்னால் ஒரு 15 அடியில் ஒரு பாறை இருக்குன்னா இந்த இடத்துல இருந்து சுடக்கூடாது அப்படிம்பாரு veerappan. சுட்டா ஆள் மேலே படாமல் அந்த தோட்டா பாறைக்கு போச்சுன்னா பாறையிலேருந்து திரும்பி வரும் நம்ம மேலே.
ம்.
அதனால் எதிரில் வரக்கூடியவன் எந்த இடத்துல வரான், அது ஒரு 30 அடி 40 அடினா பிரச்சனை இருக்காது, அந்த டைரக்ஷன் மாறிடும்.
ஓகே.
ஆளுக்கு நேர் பின்னால் பாறை இருந்ததுன்னா சுடக்கூடாது. அதே மாதிரி விலங்கு நின்றுட்டு இருக்குன்னா அந்த விலங்குக்கு பின்னால் பாறை இருக்கக்கூடாது. இந்த சில அடிப்படை இருக்குது. இதையெல்லாம் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு, பயிற்சி கொடுத்துருக்காரு. அதையெல்லாம் அவங்க புரிஞ்சு.
நேரடியா வீரப்பனே இந்த பயிற்சி குடுத்திருக்காரா உங்களுக்கு? இல்ல veerappan அமைப்புல இருந்த அந்த பாதி வேலையாட்கள் யாராவது?
இல்லை, இன்னொன்று என்ன, தமிழ்நாடு விடுதலை படை அமைப்பை சேர்ந்த தோழர்கள் எல்லாமே இந்த வல்லம், அரியலூர், தென்னார்காடு, வடார்காடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து பெரிய அளவு ஆயுதங்களை கையாண்ட அனுபவம் இருக்காது.
ம்.
ஆனால் தமிழ்நாடு மீட்பு படை இருக்குல்ல, அந்த முத்துக்குமார் தலைமையில் இருந்தான அந்த படை, அதில் இருந்த பசங்க எல்லாமே இலங்கையில் விடுதலை புலிகள் அமைப்போட பயிற்சி பெற்றவங்க, சண்டையில் கலந்துக்கிட்டவங்க.
ஆமா. பயிற்சி பெற்றவங்க. ம்.
அதில் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார் தம்பி. அவன் தம்பிகிட்ட நான் பேசும்போது அந்த கிருஷ்ணமூர்த்தி தான் என்ன சொன்னார், veerappan வச்சிருந்த SLR நான் தாங்க பிரித்து ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன்னாரு. அந்த அளவுக்கு அவங்க பயிற்சி உள்ள ஆள் இருக்காங்க.
ஓகே.
அப்போ veerappan தன்னிடம் இருந்த துப்பாக்கி கூட அதை எப்படி பிரித்து சர்வீஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இருந்திருக்காரு. கிருஷ்ணமூர்த்தி தான் போய் அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ம். ஏன்னா தமிழ்நாடு விடுதலை படையை பொறுத்தவரைக்கும் விடுதலை புலிகள் இங்க வந்து அங்க போர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இங்க வந்து தஞ்சம் அடைஞ்சிருந்தாங்க நிறைய பேரு அப்படின்லாம் தகவல் வருதுல்ல, அதெல்லாம் உண்மைதானா?
இல்லை, அது 80, 84 அந்த காலகட்டங்களில் ஈழத்தில் பல்வேறு விடுதலை குழுக்கள் உருவானாங்க. EPLRF, ENDLF, Heroes, PLOTE, LTT இந்த மாதிரி பல குழுக்கள் இருந்தது. இந்த பல குழுக்களுமே இந்தியாவில் தான் வந்து பயிற்சி எடுத்தாங்க.
ம்.
ஆரம்பகட்ட பயிற்சி மத்திய அரசு தான் கொடுக்குது. மத்திய அரசினுடைய அசாம், மேற்கு வங்க பகுதியில் இருக்கக்கூடிய லெப்டினன்ட் கர்னல், பிரிகேடியர் இவங்க தான் புலிகளுடைய அமைப்பினுடைய முதல் தர தலைவர்களுக்கு கூட்டு போய் பயிற்சி எடுக்கிறாங்க. அப்புறம் அந்த முதல் தர தலைவர்கள் அவங்களுடைய அமைப்பை சேர்ந்தவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த பயிற்சி சிறுமலையில் நடந்தது, கொல்லிமலையில் நடந்தது, பச்சைமலையில் நடந்தது. அதில் வெவ்வேறு குழுக்கள். எல்டிடிக்கான பயிற்சி கொளத்தூரில் டிஎஸ் மணி, கொளத்தூர் மணியன் இருக்கார்ல, அவங்களுடைய வயலில் தான் நடந்தது. அவங்களுடைய தோட்டம் காட்டை ஒட்டி வனப்பகுதி ஒட்டி இருக்குது.
ம்.
அங்கே தான் ஒரு 3 பேட்ச் பயிற்சி எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1800 பேர் அங்கே பயிற்சி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பயிற்சிகள் தமிழ்நாட்டில் நடந்தது. இந்த பயிற்சியை பார்த்து, இந்த பயிற்சியினால் ஈர்க்கப்பட்டு நம்மளும் விடுதலை புலிகளோடு சேரணும், நம்மளும் அந்த நாட்டுக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இங்கிருந்த இளைஞர்கள் அந்த காலகட்டத்தில் 90, 91 காலகட்டங்களில் நிறைய பேர் இலங்கைக்கு போனாங்க, விடுதலை புலிகள் அமைப்போடு சேர்ந்தாங்க. ஆனால் விடுதலை புலிகளை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய சுதந்திரத்தை நாங்களே பெற்றெடுக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். உங்களுடைய உதவி எங்களுக்கு பெரிய அளவு தேவைப்படலன்ட்டு சிலர் எங்களால் வேறு வேலை செய்ய முடியாது, நாங்கள் சண்டைக்கு தான் வருவோம் அப்படின்னு சொன்னவங்கள சண்டைக்கு கூப்பிட்டு போனாங்க. சிலர் இறந்து போனவங்களும் இருக்காங்க, சிலர் துரோகியானவங்களும் இருக்காங்க, சிலர் வந்து அமைப்பில் தொடர்ந்து நிற்க முடியாதனால வெவ்வேறு வேலைகளுக்காக, அதாவது பொருள் வாங்கி அனுப்புறது, ஆயுதங்கள் வாங்கி அனுப்புறது, பெட்ரோல் வாங்கி அனுப்புறது, மருந்து பொருள்கள் வாங்கி அனுப்புறது, இந்த மாதிரி வேலைகளுக்கு சிலர் வந்துட்டாங்க. அந்த மாதிரி பல பிரிவுகள் அதில் பிரிஞ்சிடறாங்க. அதில் ஒரு பிரிவை நின்று ஆயுதம் எடுத்து போராடின குழு தான் இந்த தமிழ்நாடு மீட்பு படைங்கிற பேரில் இங்கே வந்தாங்க.
ம். புரியுது.
விடுதலை புலிகள் அவங்க பயன்படுத்திட்டு இவங்க அனுப்புனது வேறு வேலையாக இருக்கும். இவங்க வந்ததுக்கு பிறகு இவங்களுக்குள்ள ஒரு ஆர்கனைசேஷன் ஆகி ஒரு ஒருங்கிணைப்பில் மீண்டும் பொருளெல்லாம் வாங்கி அனுப்பிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த நேரத்தில் தமிழ்நாடு போலீஸ் இவங்களை கைது பண்ணிட்டு இவங்களா ஒரு பேர் வச்சிடுறாங்க. அது ஒரு நபரை பிடிச்சோம்னா அவனை போராளிங்கிற அடையாளத்தை தான் காட்ட முடியும். ஒரு 10 பேரை சேர்த்து அதுக்கு ஒரு தலைவர் ஆக்கிட்டுறாங்க, அதில் இருக்கிற எல்லாரையும் பிடிச்சிடலாம். அதுக்காக தமிழ்நாடு உளவு பிரிவு போலீஸார் தான் தமிழ்நாடு மீட்பு படைங்கிற பேரை அவங்களுக்கு வைக்கிறாங்க.
ம்.
வச்சு அதுக்கு தலைவர், பொறுப்பாளர், செயலாளர்லாம் நியமனம் பண்ணுறது இவங்க தான்.
ஆனா இவங்க எல்லாரையுமே ஒரே புள்ளியில இணைக்கிறது அப்படிங்கிறது தமிழ் தேசியம் தான். veerappan அவர்களுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
இல்லை, அவருக்கு தமிழ் தேசியம், திராவிட தேசியம், இந்திய தேசியம் அப்படிங்கிறத பற்றி பார்வை இல்லை, பெருசாக இல்லை.
ம்.
போலீஸ் நல்லவன் இல்லை, இராணுவம் நல்லவன் இல்லை, இவங்களெல்லாம் அடிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய பாலிசி. அதை தாண்டி வேற ஒன்றும் கிடையாது. அடுத்தபடியாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகம் அப்படிங்கிற இந்த மாநிலங்கள், இந்த மாநிலங்களுக்குள்ள ஒரு சுமூகமான மனநிலை இல்லை. தமிழ்நாடு கர்நாடகாவும் அடிக்கடி சண்டை போட்டுட்டு பிரச்சனை வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தில் தமிழர்கள் ஏமாற்றப்படுறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் தமிழருக்கு எதுவும் செய்யறதில்லை அப்படிங்கிற அந்த நோக்கம் இருந்தது.
ம்.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.